இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி பாதுகாப்பான குடிநீரை பெறுவோர் சதவீதம் யாது? விடை தொண்ணூற்றி எட்டு தசம் எட்டு வீதம். இதில் குழாய் நீரை பெறுவோர் சதவீதம் அறுபத்தி மூணு தசம் ஒரு வீதம். இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி பாடசாலை ஒன்று உள்ளடக்கும் பிரதேசம் யாது? விடை ஆறு தசம் ஐந்து சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி பாடசாலை மாணவர் ஆசிரியர் விகிதம் யாது? விடை பதினாறு தசம் மூன்று பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி பல்கலைக்கழக மாணவர் ஆசிரியர் விகிதம் யாது? விடை இருபத்தி மூன்று பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றோர் வீதம் யாது? விடை அறுபத்தி நாலு தசம் மூன்று வீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றோரில் பல்கலைக்கழகத்துக்கு அனுமதிக்கப்பட்டோர் சதவீதம் யாது? விடை இருபத்தி நாலு தசம் ஒன்பது வீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி கல்வி மீதான அரச செலவீனம் யாது? விடை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று தசம் ஆறு வீதம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி சுகாதாரம் மீதான அரச செலவினம் யாது? விடை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று தசம் ஐந்து வீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி வைத்திய படுக்கைகளின் எண்ணிக்கை யாது? விடை ஒவ்வொரு ஆயிரம் ஆட்களுக்கும் நான்கு தசம் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி வைத்தியர் ஒருவருக்கான நபர்களின் எண்ணிக்கை யாது? விடை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து நபர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி தாதியர் ஒருவருக்கான நபர்களின் எண்ணிக்கை யாது? விடை ஒவ்வொரு ஆயிரம் ஆட்களுக்கும் பதினேழு தசம் எட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி இலங்கையின் அமைவிடம் எது? விடை வட அகலக்கோடு ஐந்து பாகை ஐம்பத்தி ஐந்து கலை தொடக்கம் ஒன்பது பாகை ஐம்பது கலை வரை, கிழக்கு நெடுங்கோடு எழுபத்தொன்பது பாகை நாற்பத்தொரு கலை தொடக்கம் எண்பத்தொரு பாகை ஐம்பத்தி மூன்று கலை வரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி வடக்கு தெற்காக நீளம் யாது? விடை நானூற்றி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் அல்லது இருநூற்றி அறுபத்தொன்பது மைல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி மேற்கு கிழக்காக அகலம் யாது? விடை இருநூற்றி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் அல்லது நூற்றி ஐம்பது மைல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி ஆகக்கூடிய உயரம் யாது? விடை ரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து மீட்டர் அல்லது எட்டாயிரத்தி இருநூற்று எண்பத்தி நாலு அடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி இலங்கையின் மொத்த பரப்பளவு யாது? விடை அறுபத்தி ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி உள்நாட்டு நீர்ப்பரப்பு யாது? விடை மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி விரிகுடா பரப்பு யாது? விடை முன்னூற்று நாற்பத்தைந்து தசம் ஐந்து சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி இலங்கை நிலப்பரப்பு யாது? விடை அறுபத்தி ரெண்டாயிரத்து முந்நூற்றி ரெண்டு சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி நீர்த்தேக்க பரப்பு யாது? விடை ஆயிரத்து நானூற்றி ஆறு தசம் ஐந்து சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி ஆண்டு சராசரி மழைவீழ்ச்சி யாது? விடை ரெண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தொரு மில்லிமீட்டர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி இலங்கையின் காலநிலை யாது? விடை தாழ்நிலம் ஆக குறைந்தது இருபத்தி ஐந்து தசம் ஒரு பாகை செல்சியஸ், ஆகக்கூடியது முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து பாகை செல்சியஸ். மலைநாடு ஆக குறைந்தது பத்தொன்பது தசம் ரெண்டு பாகை செல்சியஸ், ஆகக்கூடியது இருபத்தி எட்டு பாகை செல்சியஸ்.